ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவதார படலத்துல ஐம்பத்தாறாவது பாட்டு பார்க்க போறோம். என்றலுமே முனிவரன் தன் அடி இறைஞ்சி ஈண்டு ஏகிக் கொணர்வென் என்னா துன்றுகழல் முடிவேந்தர் அடி போற்ற சுமந்திரனே முதல்வராய வந்திரல் சேர் அமைச்சர் தொழ மாமணித்தேர் ஏறுதலும் வானோர் வாழ்த்தி இன்று எமது வினை முடிந்தது எனச் சொரிந்தார் மலர்மாரி இடைவிடாமல். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். என்றலுமே முனிவரன் தன் அடி இறைஞ்சி என்று வசிஷ்டன் கூறியதும் தசரதன் வசிஷ்டனது திருவடிகளை தொழுது ஈண்டு ஏகி கொணர்வென் என்னா இப்போதே சென்று அந்த முனிவரை அழைத்து வருவேன் என்று கூறி துன்றுகழல் முடிவேந்தர் அடி போற்ற வீரக்கழலும் மணிமுடியும் அணிந்த அரசர் பலரும் அடிகளில் விழுந்து வணங்கி போற்றவும் சுமந்திரனே முதல்வராய சுமந்திரன் முதலான வலிமை மிக்க வன்திரள் சேர் அமைச்சர் தொழ அமைச்சர்கள் எல்லாம் வணங்கி வாழ்த்தவும் மாமணித்தேர் ஏறுதலும் அழகிய மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தசரதன் ஏறுதலுமே வானோர் வாழ்த்தி தேவர்கள் எல்லாம் அரசனை வாழ்த்தி இன்று எமது வினை முடிந்தது என இன்றுடன் எங்கள் தீவினைகள் யாவும் தீர்ந்தது என்று மலர்மாறி இடைவிடாமல் சொரிந்தார். மன்னனை போற்றி இடைவிடாமல் தொடர்ந்து பூமழை பொழிந்தனர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இடத்துல துன்று கழல் முடிவேந்தர் அப்படின்னு வருது இல்ல, அதுல இருக்கக்கூடிய துன்று துன்றுதல் அப்படின்னா ரொம்ப நெருக்கமாக இருத்தல்னு ஒரு பொருள். இது தவிர வீரம்னு ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் அந்த துன்றுனர் அப்படின்னா நண்பர்களையும் துன்னார் அப்படின்னா பகைவர்களையும் குறிக்கக்கூடிய சொல்லாக அது இருக்கு. இந்த இடத்துல துன்று கழல் அப்படின்னா வீரக்கழல் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது இப்ப எப்படி மெடல் ஆஃப் ஆனர்லாம் கொடுக்குறாங்களோ அந்த காலத்துல கழல்களை வைத்துத்தான் ஒருவருடைய வீரத்தை எடை போட்டாங்க. இந்த இடத்துல கழல் அப்படிங்கிறது தானியாகு பெயராக காலை குறிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இருநூத்தி பதிமூணாவது பாட்டுல அங்குரை இணைய கூறும் மருந்தவர்க்கு அரசன் செய்ய பூங்கழல் தொழுது வாழ்த்தி பூதல மன்னர் மன்னன் தீங்கு குணத்தால் மிக செழுந்தவன் யாண்டை உள்ளான் ஈங்கு யான் கொணரும் தன்மை அருளுதி இறைவ என்றான் அப்படிங்கிற பாட்டுல எப்படி வசிஷ்டர் கிட்டக்க அந்த கலைக்கோட்டி முனிவன் எங்க இருக்கிறான், நான் எப்படி கூட்டிட்டு வர்றது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பாடல்ல செய்ய பூங்கழல் அப்படிங்கிறது தானியாகு பெயர் அப்படின்னு பார்த்திருக்கோம்.
அது நான் உதாரணம் கூட சொல்லியிருக்கேன். அதாவது பாலை இறக்கி வை அப்படின்னு சொன்னா நம்ம பாலை குறிக்க, அந்த இடத்துல பால்ங்கிறது பாலை குறிக்கல, அது பால் இருக்கக்கூடிய பாத்திரமா தான் குறிக்குது. அரிசி மூட்டையை இறக்கு, அரிசியை இறக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அரிசி உள்ள மூட்டையை குறிக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல கழல்ங்கிறது கழல் இல்லாம கழல் என்ற ஆபரணம் அணியக்கூடிய காலை குறிக்குது. ஆஹ் துன்று கழல் முடிவேந்தர் அடி போற்ற, அந்த இடத்துல முடிவேந்தர் அடி போற்ற அப்படிங்கிறது அதுவும் நம்ம முன்னாடி நூத்தி எழுபத்தஞ்சாவது பாட்டுல தசரதனுடைய பெருமை பார்க்கிற இடத்துல யாவரும் அண்மை நேர் எரிந்து தீட்டலால் மேவரும் கையடை வேலும் தேயுமால் கோவுடை நெறிமணி நெடுமணி மகுட கோடியால் சேவடி அடைந்த பொன்கடலும் தேயுமால் அப்படிங்கிற பாட்டுல பல வேந்தர்களுடைய மகுடங்களின் மடு மகுடங்கள் வந்து அடிபணியும் பொழுது தசரதனுடைய கழல்கள்ல தேயுது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுலையும் துன்றுகடல் முடிவேந்தர் அடி போற்ற அப்படின்னா பல வேந்தர்கள் இவனை தசரதன் தசரதனை தொழுவார்கள். அப்படி தொழும் பொழுது இந்த இடத்துலயும் அதே அர்த்தம் தான் வருது. அந்த அது படுது, அதாவது முடிவேந்தர் அடி போற்ற அப்படின்னா அவர்களுடைய அடி இவ இவ தசரதருடைய அடியில் அவர்களுடைய முடி படுது அப்படின்னு சொல்றாரு. மகுடங்கள் படுகிறது அப்படின்னு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது ராமனது அவதாரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தேவர்கள் அது நிறைவேறுவதற்காக வேள்வி செய்வதற்கு கலைக்கோட்டு முனிவன் அவசியம், அவனை அழைத்து வருவது அவசியம். அந்த நிகழ்ச்சி நிகழப்போகிறது அப்படிங்கிறதுனாலேயே எமது வினை முடிந்தது அப்படின்னு அவர்கள் தேவர்கள்லாம் ரொம்ப மகிழ்ந்தார்கள். தசரதன் தேரேறி போவதையும் இவர்கள் ஆஹ் சுமந்திரன் போன்ற இது அமைச்சர்கள்லாம் பின்தொடர்ந்து போனோடனே முனிவர் வரப்போறாரு, அழைத்து ஒரு வர இவங்க போறாங்க, அவர் வரப்போறாரு, வந்து புத்திரகாமிஷ்டி யாகம் யாகம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தேவர்கள்லாம் வாழ்த்தி மலர் மாறி பொழிந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தனர் அப்படிங்கிறது தான் கருத்து. இதுல சுபன் சுமந்திரனே முதல்வராய அப்படின்னு வருது இல்ல, அது சுமந்திரன் தான் வந்து முதலமைச்சர், அமைச்சர்களுள் முதன்மையானவன். மொத்தம் தசரதனுக்கு வந்து எட்டு அமைச்சர்கள் இருந்தாங்க. திருஷ்டி, ஜெயந்தன், விஜயன், சித்தார்த்தன், அர்த்தசாதகன், அசோகன், மந்திரபாலன், சுமந்திரன். இந்த சுமந்திரன் தான் முதன்மையான அமைச்சர், அதனால முதலமைச்சர் அப்படின்னு நம்ம நம்ம அதாவது அந்த காலத்துல இப்பதான் நம்ம வந்து குடியாட்சி அப்ப முடியாட்சின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ஆனா அப்போ வந்து உண்மையான மக்கள் ஆட்சி அப்பதான் நடந்தது. ஏன்னா அரசன்னா திடீர்னு ஒருத்தன் ஒரு நாள் வந்து நான் அரசன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி வர முடியாது. அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. அவனை வந்து சின்ன வயசுல இருந்தே அவனை அதுக்கு தயார்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன், அவனை சுத்தி எட்டு மந்திரிகள் இருந்தார்கள். அதுல முதன்மையான மந்திரி இந்த சுமந்திரன்.
அவர் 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 தான் வந்து தலைமை ஏற்று ராஜா தசரதனோட பின் சென்று செல்றார் அப்படின்னு பாக்குறோம். இதுல ஒரு இலக்கண குறிப்பு பார்க்கலாம். அதாவது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு இருக்கு. ஆஹ் நம்ம ஏற்கனவே மீ மிசை அப்படிங்கிற உதாரணம் எல்லாம் பார்த்திருக்கோம். மிசை அப்படின்னாலே மீதுன்னு தான் அர்த்தம். அதுல மீ மிசை அப்படின்னா அந்த மீதுன் விரும்பேல் அப்படின்னு ஆத்திச்சூடி உதாரணம் கூட சொன்னேன்ல, அதாவது ரொம்ப பேராசைப்படுறது அப்படின்னு. அந்த மாதிரி மீ மிசை, மிசைனாலும் மீதுன்னு அர்த்தம், மீனாலும் மீதுன்னு அர்த்தம். இப்ப பூமலர் அப்படின்னு சொல்றோம்ல, பூ பூனாலும் மலர்னாலும் ஒண்ணுதான், ஆனா பூமலர்னு சொல்றோம்ல. இந்த மாதிரி வரக்கூடிய சொற்களுக்கு ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு பேரு. இது எதுக்கு இதை சொல்ல வரேன், நம்ம பாட்டுல வன்திரள், இந்த பாட்டுல வன்திரள் அப்படின்னு வருது இல்ல. பொதுவா திரள் அப்படின்னாலே திறமையை குறிக்கும், ஸ்கில்ல குறிக்கும். ஆனா திரள்ங்கிறதுக்கு வலிமைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இப்ப வன் வன்னாலே வன்மைனாலும் வலிமை, வன் திரள் அப்படின்னா மிகுந்த வலிமை அப்படிங்கிறதுக்கு இப்படி வன் திரள் அப்படின்னு வருது. இது வந்து ஒரு பொருட்பன்மொழி. நான் நம்ம பொதுவா நம்ம பேச்சு வழக்குல சொல்ற உதாரணம் கூட கேட்ச புடி அப்படின்னு நம்ம கிரிக்கெட்ல சொல்றோம்ல, பந்த புடி அப்படிங்கறது கேட்ச் புடி அப்படின்னு. கேட்ச்னாலும் பிடிக்கிறது தான், புடினாலும் பிடிக்கிறது தான், ஆனா கேட்ச் புடின்னு வருது இல்ல. இந்த மாதிரி வர்றதுதான் வந்து ஒரு பொருட்பன்மொழி. நான் விளையாட்டா சொல்றது உண்டு, அது வந்து ஒரு பொருட்பன்மொழி கிடையாது, பல சொற்கள் கிடையாது, பல பாஷைகள் அப்படின்னு. ஏன்னா இங்கிலீஷையும் தமிழையும் கலந்து தானே சொல்றோம். அந்த மாதிரி இந்த இடத்துல வன்திரள் அப்படிங்கிறது மிகுந்த வலிமை சேர்ந்த அமைச்சர்கள் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து அவங்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. என்றிலுமே முனிவரன் தன் அடி இறைஞ்சி ஈண்டு ஏகி கொணர்வென் என்னா துன்றுகழல் முடிவேந்தர் அடிபோற்ற சுமந்திரனே முதல்வராய வன்திரள் சேர் அமைச்சர் தொழ மாமணித்தேர் ஏறுதலும் வானோர் வாழ்த்தி இன்று எமது வினை முடிந்தது எனச் சொரிந்தார் மலர்மாறி இடைவிடாமல். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.